ஓம் சாந்தி. பி கே சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, பிப்ரவரி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. சுயம் அமைதி கடலான பாபா இவ்வுலகில் அமைதியை நிலைநாட்டுவதற்கு வந்திருக்கின்றார். அவர் யுகத்தை மாற்ற வந்திருக்கிறார். இவ்வுலகில் ஸ்வர்க்கத்தை படைக்க வந்திருக்கிறார். அங்கே முழுமையான சுகமும் அமைதியும் இருக்கும். நாம் ஸ்வர்க்கத்தை படைப்பதில் இறைவனுக்கு உதவியாளர்களாக இருக்கின்றோம். நாம் இறைவனது உதவியாளர்களாவோம். இதனை நன்றாக உணர்ந்து பார்ப்போம். அவர் இந்த மிகப்பெரிய பொறுப்பை நம்மிடம் ஒப்படைத்திருக்கின்றார். நாம் அவருக்கு உடலாலும் மனதாலும் பொருளாலும் நம்மால் இயன்ற உதவியை செய்கிறோம். சிலர் தனது தகுதிகள் திறமைகளால் உதவி செய்கிறார்கள். ஆனால் யோகத்தினால் அவருக்கு உதவி செய்வது, தனது உயர்ந்த தாரணைகளால் தந்தைக்கு உதவி செய்வது, இது மிகப்பெரிய விஷயமாகும். ஏனென்றால் அடிக்கடி நமக்கு கோபம் வருகிறது என்றால், சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் குடும்பத்தில் நாம் சண்டையிடுகிறோம் என்றால், அமைதியற்ற தன்மையை பரப்பும் சம்ஸ்காரம் நமக்கு இருக்கிறது என்றால், பிறர் மீது இதன் மோசமான தாக்கம் ஏற்படுகிறது. உங்களது குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு உங்கள் மீது நல்ல எண்ணம் இருக்காது. இதனால் டிஸ்சர்வீஸ் ஏற்படுகிறது. இது காலம் வரையிலும் பார்த்த முடிவு என்னவென்றால், யாரது மனநிலை மிக நன்றாக இருக்கிறதோ, யார் மிகவும் இனிமையாகிவிட்டார்களோ, தனது மோசமான நடவடிக்கைகளை மாற்றிக்கொண்டு விட்டார்களோ, யார் தனது சுபாவத்தை இனிமையாக்கிவிட்டார்களோ, யாரது வார்த்தைகளில் பணிவுத்தன்மையும் அன்பும் நிறைந்திருக்கிறதோ, அவர்கள் மூலம் மிகுந்த சேவை நடைபெறுகிறது. அவர்களது வாழ்க்கையே சேவை செய்கிறது. மக்கள் அவர்களை பார்த்து, யார் இவர்களையே மாற்றிவிட்டாரோ நாமும் அவரிடம் செல்வோம் என்று நினைக்கிறார்கள். இந்த விஷயம் சேவையினை கவர்ந்தெழுப்பதற்கான ஓர் அழகான சாதனமாகி விடுகிறது. எனவே நாம் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம், நமது நடவடிக்கைகளால் காரியத்தின் களத்திலோ குடும்பத்திலோ அமைதியற்ற தன்மை ஏற்படக்கூடாது. நமது ராயலான நடவடிக்கைகள், ராயலான வார்த்தைகள் ஆகியவை நமது தேவ குலத்தினை பிறருக்கு நினைவுபடுத்த வேண்டும். தன்னைத்தான் பார்ப்போம். எனது வார்த்தைகளால் பிறருக்கு அமைதியற்ற தன்மை ஏற்படுவதில்லை தானே? குடும்பத்தில் நாம் கேட்டது எதுவோ கிடைக்கவில்லை, யார் மூலமாகவோ ஏதோ தவறு நடந்துவிட்டது, நீங்கள் கூறியதை யாரோ கேட்கவில்லை, இப்படிப்பட்ட விஷயங்களுக்காக கோபப்பட்டு அமைதியற்ற தன்மையை பரப்பி நாலாபுறங்களிலும் சண்டை சச்சரவுகளை தொடங்கிவிட்டீர்கள் என்றால் அது மிகப்பெரிய தவறாகும். இப்படிப்பட்ட சம்ஸ்காரத்தினை நாம் அழித்து விட வேண்டும். இவை நமது சம்ஸ்காரங்களே அல்ல.
இவையோ மாயாவி சம்ஸ்காரங்களாகும். இவ்வாறு யோசித்து இந்த சம்ஸ்காரங்களை வெறுக்க வேண்டும். அப்போது இப்படிப்பட்ட சம்ஸ்காரங்கள் நம்மை விட்டு விலகிச் சென்றுவிடும். எந்தளவிற்கு நாம் அமைதியாக இருப்போமோ இவ்வுலகிலேயே அமைதியின் சாம்ராஜ்யத்தை படைப்பதற்கு உதவி செய்கிறோம் என்று பொருளாகும். எனவே நமது சித்தத்தினை கோபத்திலிருந்து விடுவித்து முற்றிலும் அமைதிப்படுத்தி விடுவோம். சுய சோதனை செய்வோம். எனக்கு எங்கிருந்து கோபம் வருகிறது? எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் என்னை கோபத்திற்கு ஆளாக்குகின்றன? கோபம் எனது இயல்பாக மாறிவிடவில்லை தானே? சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் எனக்கு கோபம் வருவதில்லை தானே? இதனை அவசியம் சரி செய்து கொள்ள வேண்டும். அகங்காரம்தான் கோபத்தின் விதையாகும். எந்தளவிற்கு நாம் அகங்காரத்திலிருந்து விடுபடுவோமோ அந்தளவிற்கு நமது சித்தம் குளிர்ச்சியடையும். நமது நடவடிக்கைகள் ராயலாக தொடங்கும். எனவே லட்சியம் வைப்போம். எனது சித்தத்தினை நான் முழுவதுமாக அமைதிப்படுத்த வேண்டும். மேலும் பாபாவின் உயர்ந்த காரியத்தில் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இந்த எண்ணமே நமக்கு உதவி புரியும். மேலும் முழு நாளும் ஐந்து சொரூபங்களை பயிற்சி செய்வோம். மேலும் நினைவுபடுத்திக் கொள்வோம். இந்த விளையாட்டு இப்போது முடிவடைகிறது. நான் அனைத்தையும் இங்கேயே விட்டுவிட்டு முழுமை நிலையை அடைந்து கர்மாதீத்த நிலையை அடைந்து எனது தாமத்திற்கு திரும்பிச் செல்ல வேண்டும். எனது அனாதி சொரூபம், ஆதி தேவ சொரூபம், கோவில்களில் வழிபடப்படக்கூடிய பூஜைக்குரிய சொரூபம். பின்னர் நான் உயர்ந்த பிராமணன், ஞானம் நிறைந்த ஆத்மா, பகவானுடைய வளர்ப்பில் வளரக்கூடிய ஆத்மா மற்றும் நான் ஃபரிஷ்தா ஆவேன். இவ்வாறு பயிற்சி செய்வோம். ஒரு நிமிடத்தில் ஐந்து சொரூபங்களையும் பயிற்சி செய்து விடலாம். ஒவ்வொரு மணி நேரத்திலும் அவசியம் இந்த பயிற்சியை மேற்கொள்வோம். ஓம்.